வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா. என் அன்பின் பிரியமே, சரியாக வெள்ளிக்கிழமையினுடைய இரவில் இந்த வராகி உன் கண்களில் நான் பட்டிருக்கின்றேன். என் குழந்தையே, நான் உன் கண்ணில் படுகின்ற இந்த நேரத்தில் எக்காரணம் கொண்டும் என் குழந்தை நீ என்னை விட்டு விடாதே. ஏனென்றால் வெள்ளிக்கிழமை இரவில் என்னுடைய வார்த்தைகளை கேட்பது என்பது ஒன்றும் அவ்வளவு சாதாரணமான விஷயம் அல்ல. அது அவ்வளவு எளிதில் யார் வாழ்க்கையிலும் நடக்கின்ற விஷயமும் அல்ல. உனக்கு அது நடக்கும் பொழுது, அப்பன் முருகன் நான் உன்னை தேடி வரும் பொழுது அதை என் பிள்ளை நீ சரியாக என்னவென்று தெரிந்து கொள்ள வேண்டும். உனக்காக எப்பொழுதும் நான் வருகின்ற இந்த நேரத்தில் நீ எல்லாவற்றிலும் உனக்கான கவனத்தை முழுமையாக செலுத்து. உன்னை நோக்கி வரக்கூடிய விஷயங்கள் ஒவ்வொன்றும் நிச்சயமாக உனக்கு பெருமகிழ்ச்சியை கொடுக்கும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. நான் இருக்கிறேன் என்பதனை நீ எப்படியெல்லாம் உணர்ந்து கொள்கிறாயோ அதுபோல நீ எப்பொழுதும் இந்த கந்தனின் அருளையும் முழுமையாக பெறுகிறாய் என்பதனை நீ மறந்து விடாதே. அப்பன் நான் இருந்து உனக்கு எல்லா வெற்றிகளையும் உறுதியாக கொடுக்கிறேன் என்பதனை நீ மறந்து விடாதே. இந்த சூழ்நிலையிலிருந்தெல்லாம் உனக்கு மிகப்பெரிய மாற்றத்தை நான் கொடுக்க வேண்டி ஆசைப்படும் பொழுது இதையெல்லாம் என் குழந்தை நீ சரியாகவும் முழுமையாகவும் பெற்றுக்கொள்ள உனக்கான மாற்றத்தை நீ உருவாக்கிவிட வேண்டும் என்பதனை மறந்து விடாதே. இந்த நிலையை தாண்டிய ஒரு பேரானந்தம் உனக்கு கிடைக்க வேண்டும் அல்லவா? இந்த நிலையை தாண்டிய ஒரு மகிழ்ச்சி உனக்கு நிச்சயமாக கிடைக்க வேண்டும் அல்லவா? அதற்கு என் பிள்ளை எப்பொழுதும் நீ முழு கவனத்தோடு இருக்க வேண்டும். கந்தன் நம்மை தேடி வந்து நமக்கு தருகின்ற வெற்றியினை நாம் எப்பொழுதுமே பிறழாமல் பெற்றுக்கொள்ள வேண்டும். எங்கும் எந்த தவறும் நடக்காமல் பார்த்து கொள்ள வேண்டும். நாம் செய்கின்ற ஒரு தவறு நாளை நம் எதிர்காலத்தை பாதித்துவிடும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இத்தனைக்கும் மாறாக உனக்கென இந்த வாழ்க்கை என்னவெல்லாம் கொடுத்திட்டதோ அதையெல்லாம் என் பிள்ளை ஒருபொழுதும் விட்டுவிடாமல் உனக்கு வேண்டிய அத்தனை உண்மைகளையும் நீ சரியானபடி பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதனை முதலில் மறந்து விடாதே. கந்தன் உனக்கு தருகின்ற வெற்றி வாக்கு ஒவ்வொன்றுமே உன்னுடைய வாழ்க்கையை சரியானபடி நல்லபடியாக நடத்தும் என்பதனை நீ உணர வேண்டும். எதற்கும் தேவையில்லாத சிந்தனைகளை கொண்டு நீ உன்னுடைய வாழ்க்கையை எப்பொழுதும் இழந்து விடாதே. உன்னை தேடி நான் வரும் பொழுது நீ எப்பொழுதும் நிலையான ஒரு மாற்றத்திற்கு உன்னை தயார்படுத்திக் கொள்ள வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே.
எதையுமே தாண்டி நாம் இந்த வாழ்க்கையில் ஒரு விஷயத்தை எப்பொழுதும் பெறுகிறோம் என்றால் அந்த இடத்தில் இந்த வாழ்க்கை உனக்கு வேண்டிய பல உண்மைகளை சர்வ நிச்சயமாக நடத்தி கொடுக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். எதுவுமே அவ்வளவு எளிதாக இந்த வாழ்க்கையில் மாறிவிடுவதில்லை. எந்த விஷயங்களும் அவ்வளவு சுலபமாக இந்த வாழ்க்கையில் மாற்றங்களை கொண்டு வந்து விடுவதில்லை. அப்படி ஒரு விஷயம் உன் வாழ்க்கையில் நடக்கிறது என்றால் அது உன் அப்பன் என்னுடைய அருளால் உன் வாழ்க்கையில் நடக்கக்கூடிய அதி அற்புதமான விஷயம் என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். நான் எப்பொழுதுமே உன்னை பெரிதாக இந்த வாழ்க்கையில் வேதனைப்பட விட்டது கிடையாது. அதற்கு காரணம் எல்லா சூழ்நிலைகளையும் எல்லா கஷ்டங்களையும் நான் தாங்கிக் கொள்கிறேன் என்பதுதான். என் பிள்ளைக்கு எப்பொழுது எந்த விஷயத்தை நடத்த வேண்டுமோ அந்த நேரத்தில் அந்த விஷயத்தை நான் உனக்கு சரியாக நடத்தி கொடுக்கிறேன் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? எதையுமே தாண்டி ஒரு வெற்றிக்கு எப்பொழுதும் நான் உன்னை தயார்படுத்தி கொண்டுதான் இருப்பேன். உன்னை இப்படியே நான் விட்டுவிட மாட்டேன். இந்த வாழ்க்கையில் எப்பொழுதுமே என் பிள்ளையை நான் தத்தளிக்க விட்டுவிட மாட்டேன். அப்படி ஒரு விஷயத்தில் நீ தத்தளிக்கின்ற ஒரு சூழ்நிலை வருகிறது என்றால் அதிலிருந்து நீ கற்றுக்கொள்ள வேண்டிய பாடத்தை சரியாக கற்றுக்கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த விஷயத்தை நீ கவனமாக கற்று தேர்ந்து கொள்ள வேண்டும். அப்படி இருந்தால் மட்டும்தான் இந்த வாழ்க்கை உனக்கு ஏதேனும் பிரச்சனைகளையும் துன்பங்களையும் கொடுத்திட்டாலும் அதிலிருந்து நீ நிச்சயமாக மீண்டு வர முடியும் என்பதைத்தான் உன் அப்பன் உனக்கு மீண்டும் மீண்டும் சொல்லி புரிய வைக்கிறேன் என்பதனை முதலில் நீ தெரிந்து கொள். எந்நாளுமே நம்மை தேடி வருகின்ற இந்த மனிதர்கள் ஒவ்வொரு நாளும் நமக்கு வேதனைகளை எல்லாம் கொடுக்கும் பொழுது அந்த வேதனைகளிலிருந்து நாம் ஏதாவது ஒன்றை நமக்கு நிறைவாக பெற்றுக்கொள்ள ஆசைப்படுகிறோம் அல்லவா? அப்படியானால் அதற்கு என்ன அர்த்தம்? என் குழந்தை, நீ உன் வாழ்க்கையை தெளிவுபடுத்த வேண்டும். இன்னமும் உனக்கு என்ன வேண்டும் என்பதில் நீ கவனம் செலுத்த வேண்டும் என்று அர்த்தம். எதையுமே அரையும் குறையுமாக இந்த வாழ்க்கை நமக்கு காண்பித்து கொடுக்கும் பொழுது அந்த இடத்தில் நீ வருந்திவிடக்கூடாது. அந்த சூழ்நிலையில் என் பிள்ளை நீ வேதனைப்படக்கூடாது. நமக்கு வேண்டியதை நாம் நிறைவாக பெற வேண்டும். நம்மை சூழ்ந்து வருகின்ற விஷயங்களை நாம் எப்பொழுதும் நம்பிக்கையோடு ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்பதனை மறக்கக்கூடாது. மனது எதையுமே நினைத்து கலங்காமல் இந்த வாழ்க்கை நமக்கு என்ன கொடுக்கும் ஏது கொடுக்கும் என்று சொல்லி அதற்கு ஏற்றது போல உன்னை நீ பக்குவப்படுத்தி கொண்டே இருக்க வேண்டும். ஒவ்வொரு நிலையிலும் உனக்குள் தோன்றுகின்ற இந்த பக்குவம் நிச்சயமாக உன்னை அடுத்தது என்னவென்று சரியாக யோசிக்க வைக்கும். அடுத்த கட்டத்தை நோக்கி உன்னை சரியாக பயணிக்க வைக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே.
இனியாவது நீ எந்த நிலையில் இருந்து இந்த வாழ்க்கையில் இப்படி ஒரு நிலையை அடைந்திருக்கிறாய் என்பதனை சற்று சிந்தித்து பார்க்க வேண்டும். நாம் எந்தெந்த நிலைகளை எல்லாமோ கடந்து வருகின்ற பொழுது நமக்கு ஏற்பட்ட சோதனைகளை எல்லாம் கொடுத்தது யார் என்று நீ ஒரு நொடி சிந்தித்து பார்த்திருக்கிறாயா? நிச்சயமாக இனி எல்லாமுமே இந்த வாழ்க்கையில் உனக்கு வெட்ட வெளிச்சமாகத்தான் தெரிய போகின்றது. உன்னை சூழ்ந்து வந்து இந்த மனிதர்கள் உனக்கு கொடுக்கின்ற எல்லா பிரச்சனைகளும் நிச்சயமாக உன்னை விட்டு விலகத்தான் வேண்டும். இனி ஒருபொழுதும் உன்னை தொடர்ந்து வருவதில் எந்த நியாயமும் இல்லை. இனி ஒருபொழுதும் இந்த விஷயங்கள் எல்லாம் உன்னை சூழ்ந்து வருவதில் எந்த நியாயங்களும் இல்லை என்பதனை முதலில் நீ புரிந்து கொண்டால் அது போதும். நல்லது தீயது என்று எல்லாவற்றையும் கடந்து நீ வேண்டி விரும்பி நிற்கின்ற பல விஷயங்களுக்கு உன்னை எப்பொழுதும் பெருமகிழ்ச்சி படுத்தி கொண்டே இரு. உன்னோடு நான் இருக்கும் பொழுது உனக்கு வரக்கூடிய விஷயங்கள் அத்தனையுமே சரியானபடி உனக்கான மாற்றத்தை கொடுக்க வேண்டும். சரியானபடி உனக்கான திருப்பத்தை நிச்சயமாக கொடுக்க வேண்டும். இனி என் நிலையிலும் எல்லா சூழ்நிலையிலும் நீ விரும்பியது போன்ற ஒரு சந்தோஷம் உனக்கு கிடைக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். இந்த கந்தன் நான் இருக்கும் பொழுது உனக்கு எந்த கவலைகளும் வேண்டாம். உன் அப்பன் நான் இருக்கும் பொழுது என் பிள்ளை எதை பற்றியும் நீ பெரிதாக யோசிக்க வேண்டாம். ஏனென்றால் உனக்கு வரக்கூடிய விஷயங்கள் ஒவ்வொன்றிலும் இருந்து இந்த வாழ்க்கைக்கான பக்குவம் உனக்கு கிடைக்கின்றது. இந்த வாழ்க்கை உனக்கு பல தீமைகளை எடுத்துச் சொல்கின்றது. யாரோடு பழக வேண்டும், யாரோடு எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்பதனை இந்த வாழ்க்கை உனக்கு கற்றுக் கொடுக்கின்றது. அப்படி இருக்கும் பொழுது நீ எதற்குமே கலங்க வேண்டாம் அல்லவா? எந்த சூழ்நிலையிலும் என் பிள்ளை நீ எதையுமே இழக்க வேண்டாம் அல்லவா? உன்னை சுற்றி வந்து அப்பன் சொல்கின்ற வார்த்தைகளுக்கு நீ மதிப்பு கொடுத்தாலே போதும். உன்னை ஆட்டி படைக்கின்ற தீய விஷயங்கள் ஒவ்வொன்றும் தானாகவே உன்னை விட்டு விலகி ஓடிவிடும். உன்னை சூழ்ந்து வருகின்ற விஷயங்கள் ஒவ்வொன்றும் நிச்சயமாக உன்னை விட்டு தானாகவே வெளியேறி சென்றுவிடும் என்பதனை என் குழந்தை நீ புரிந்து கொள்வாய். கந்தன் சொன்ன சொல் ஒவ்வொன்றும் உன்னுடைய வாழ்க்கையில் இனிமேல் எப்பொழுதும் உனக்கான பேரானந்தத்தை நிறைவாக கொடுக்க வேண்டும் என்பதற்காகத்தான். நீ எந்த இடத்திலும் இந்த வாழ்க்கையை விட்டுவிடக்கூடாது. இனி எப்பேற்பட்ட கஷ்டத்திலும் இந்த வாழ்க்கையை நீ தொலைக்க கூடாது. உனக்கு வரக்கூடிய உண்மைகளை நீ நிச்சயமாக தெரிந்து கொள்ள வேண்டும். உன்னை தேடி வருகின்ற அதிசயங்களுக்கு எப்பொழுதும் இந்த கந்தன் நான் இருந்து உனக்கு வெற்றியை கொடுப்பதை நீ முழுமையாக பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. இனி என்னவாகும் ஏதுவாகும் என்பது எல்லாம் உனக்கு நினைவிற்கு வரும் பொழுது நிச்சயமாக உன்னை சுற்றி வருகின்ற பல உண்மைகளையும் நீ சரியாக என்னவென்று தெரிந்து கொள்ளத்தான் போகின்றாய். எதற்காகவும் நீ வருந்தாமல், எந்த நிலையிலும் என் பிள்ளை எதற்காகவும் மனமுடைந்து விடாமல் நம்பிக்கையோடு அப்பன் என்னை அழைத்து கொண்டே இரு. முருகா முருகா என்று நீ அழைக்கின்ற நொடிகளில் எல்லாம் இந்த கந்தன் உன்னை தேடி ஓடோடி வருவேன் என்பதனை நீ நிச்சயமாக புரிந்து கொள்வாய். உன் அப்பன் உனக்கான விஷயங்களை உன் கைகளில் நிச்சயமாக கொடுப்பேன் என்பதனையும் நீ சரியாக தெரிந்து கொள்வாய். அத்தனைக்குமான மாற்றத்தை உனக்கு கொண்டு வந்து கொடுக்கின்ற இந்த நேரம் இனி எதற்கும் என் பிள்ளை நீ கலங்க வேண்டாம். எல்லாமுமாக உன் வாழ்க்கை மாறட்டும். வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா.